இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். இன்னும் என்னுடைய ஷார்ட்ஸில் சொன்னேன், சாலமன் ராஜாவிடம் நீதி கேட்டு வந்த இரண்டு பெண்மணிகளை பற்றிய முழு வீடியோ என்னுடைய பெரிய வீடியோவில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த பெரிய வீடியோ தான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு அரசர் இருந்தார். அவர் பேர் வந்து சாலமன். அவருடைய அரசவைக்கு ரெண்டு பெண்மணிகள் வராங்க. அந்த ரெண்டு பெண்மணிகள்கிட்டையும் ஆள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு குழந்தை இருக்குது. அதில் ஒரு பெண்மணியிடம் இந்த குழந்தை இறந்துட்டுக்குது, இன்னொரு பெண்மணியிடம் இருந்த குழந்தை உயிரோடு இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே அந்த உயிரோடு இருக்கிற குழந்தைய எந்துன்னு கிளைம் பண்ணுறாங்க, அவங்களுதுன்னு சொல்கிறாங்க. ராஜா கிட்ட வந்து இதை முறையிடுறாங்க. அவர் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க, யார் இதில் உண்மையான அம்மான்னு கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அவங்களுடைய சிப்பாயில் ஒருத்தரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அந்த குழந்தைய, உயிரோடு இருக்கிற குழந்தைய வாங்கி இந்த டேபிள் மேலே படுக்க போட சொல்கிறாரு. படுக்க போட்டு அதை ரெண்டு துண்டாக வெட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன அடுத்த செகண்டு ஒரு அம்மா பயங்கரமாக அழுறாங்க, தேம்பி தேம்பி. ஐயோ நீ எனக்கு குழந்தைலாம் கட்டி போகுது, அவங்கக்கிட்டே ஆனால் வெட்டாதீங்க, அவங்கக்கிட்டே கூட கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பொம்பளை என்ன சொல்லுது, பரவாயில்ல வெட்டி அதில் பாதி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுது. இப்போ இதிலேருந்து ராஜா வந்து ஒரு உண்மைக்கு வந்துட்டார், யார் உண்மையான அம்மா அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துட்டார். உடனே கூப்பிட்டு அந்த குழந்தைய, அதாவது ஃபேக் மதர் இருக்கிறாங்க இல்லையா, ஃபேக் மதர்னு தான் கண்டுபிடிச்சிட்டாரு. அழாதவங்க தான் அதில் வந்து பொய்யான அம்மா, அழகிறவங்க உண்மையான அம்மா. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஒரு குழந்தை பாசம்னும் போது அது வெட்டி வச்சு டேபிள் மேலே வச்சு ரெண்டாக வெட்டுன்னா எந்த அம்மா ஒத்துப்பாங்க? ஆனால் அந்த பொம்பளை அது கேட்குது, பரவாயில்ல வெட்டி ரெண்டு துண்டாக வெட்டி வெட்டுறீங்க இல்லையா, அதில் எனக்கு ஒரு பாதியை கொடுங்கன்னு. ஆனால் இந்த அம்மா அழ தொடங்கிட்டாங்க, வெட்ட தேவையில்ல, நீங்கள் அவங்கக்கிட்டே கூட கொடுத்துருங்க அப்படின்னு. அதனால் அரசர் கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே அவர் வந்து கட்டளையிடுறாரு, அந்த உயிரோடு இருக்கிற குழந்தைய இந்த அம்மா கிட்ட கொடு, உண்மையான அம்மா கிட்ட, அந்த பொம்பளையும் ஜெயிலில் பிடிச்சி தள்ளுங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அதாவது சாலமன் ராஜா என்றவர் நேர்மைக்கு பேர் போனவர்ன்றது இந்த தீர்ப்பு மூலியமாக தெரியுது. அவர் எது எந்த தேசத்தாண்டார் இதெல்லாம் அதில் எதுவும் போடல, சும்மா இந்த மாதிரி சிம்பிளாக அந்த கதையில் சொல், இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் நான் அதை தமிழில் மொழியாக்கம் பண்ணி சொல்கிறேன். அதனால் அந்த குழந்தை வந்து உண்மையான அம்மா கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க, இந்த பொய்யான அம்மாவை ஜெயிலில் தள்ளிடுறாங்க. இதுதான் அவருடைய தீர்ப்பு. இதுதான் இந்த பெரிய வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னது. சிம்பிளாக தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே போகுது இல்லையா, அப்போது கண்டிப்பாக பெரிய வீடியோவில் பார்த்து தான் தெரிஞ்சுங்கன்னு சொல்ல முடியும். இதுதான் அதனுடைய கதை.
நன்றி, இரவு வணக்கம்.